Number two number two number two time of responsibility. அந்த தெரிந்து கொண்டதே அவர் தந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காகத்தான். அடிக்கடி யோசித்து பார்க்கல, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணையை ஏற்றி அழகு பார்த்தீர், அரியணையை ஏற்றி.
ஆடுகள் பின்னே அலைந்து அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ, அரியணை ஏற்றி அழகு பார்த்தீ,
ஏன் தெரியுமா? யோசித்து பாருங்க. அது ஒரு வார்த்தை, ஏன் தெரிந்து கொண்டீர், ஏன் உயர்த்தினீர் புரியவில்லை, என்னை அரியணை ஏற்றி அழகு பார்க்க, அவர் வேலையை செய்ய. சொல்லுங்க, பெரிய வேலை. சத்தமா நீ ஒரு முறை செய்யும் போது நினைக்கணும், those who are playing, those who are singing, those who are sweeping, இந்த ஆலய இந்த ஆலயத்தை பெருக்கிறவங்க, ஆலயத்தில் பாடுறவங்க, நான் பெரிய தேவனுக்கு ஊழியம் பண்ணுறேன், அந்த உணர்வோடு கூட தான் இங்கே நான் நிற்கிறேன். நீ கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, புரியுதா? நீ கேட்கலன்று எனக்கு தெரியுது நல்லாவே. பார்க்குறீங்க, அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னால் இருக்கிற பாதி பேர் கேட்குறதே இல்லை, வசதியாக உட்காந்துக்கிறாங்க இருட்டில். என்ன பட்டிமன்றம் பின்னால் பார்த்தீங்களா? பேச்சு காது கொடுத்து கேட்க முடியல, பயமே இல்லை. என்னடா கூட கூட பேசுகிறோமே, இது ஆலயமாச்சே. பொதுவான ஆலயங்களில் உடை கட்டுப்பாடு இருக்கிறது, செல்ஃபோன் எடுத்தும் போகக்கூடாது, இப்படிலாம் சொல்கிறாங்க. இங்கே பின்னால் உட்காந்து பேசினே இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் வார வாரம் பேசுகிறாங்க. உங்கள் பின் பின்னால் உட்காரலாமே நீங்களாம் கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மூணு பேர். நல்லா இருக்குது, பிடிக்கலையா? ரைட். செய்து தீரு மட்டும். நான் கேளுங்களேன், நான் இங்கேருந்து பார்க்குறேன், அப்போ கூட அவங்க கொஞ்சம் கூட சட்டம் பண்ணுறதே கிடையாது. நினைக்கிற ஒருவேளை எனக்கு தானா எல்லாருக்குமா தெரில, இது ஒருவேளை சாம்சன் பாஸ்டர் பேசுமா இப்படி இருக்குமான்னு தெரில எனக்கு. சில வேலை நான் வந்த வழி நினைக்கிறேன். சந்தோஷமாக சொல்கிறதுலாம். அரியணையை ஏற்றி
அழகு பார்த்தீ.
அந்த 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 சாய்ஸ் இல்லைன்னா என்ன இல்லை, அரியணை இல்லை. அந்த தெரிந்து கொள் இல்லை என்றால் அதில் ஒரு வார்த்தை, அநேக குமாரர்கள் உண்டு, ஆனாலும் உன்னை விட நல்லவங்களா இருக்கிறாங்க, உன்னை விட ரொம்ப இலகிய மனசுள்ளவங்களா இருக்கிறாங்க. முடியும் சொல்ல முடியாது சொல்லி முடிக்கிறேன். Number two, number three, the time of response.